ரெடியா?
ஆகஸ்ட் மாதம் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குழுக்கள். இந்த குழுக்கள் என்ன பரிசுன்னு பார்த்தீங்கன்னா, ஆறுக்கு நாலு கட்டில் மரக்கட்டில், ஆறுக்கு நாலு மர மர ஆறுக்கு நாலு மரக்கட்டில் அண்ட் மெத்தை இருக்கிற இந்த அதிர்ஷ்டசாலி வின்னர் யாருன்னு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஏற்கனவே சொன்னதுதான், குழுக்களில் பணம் கட்டலைன்னா உங்களுடைய டோக்கன் வந்து எடுக்கப்படும். ஸோ இதில் டோக்கன் வரிசைப்படுத்திருக்கிறோம். ஸோ அதே மாதிரி இந்த மாதமும் குழுக்களில் நீங்கள் அந்த மாதம் பணம் கட்டலைன்னா உங்கள் டோக்கனில் இந்த பரிசு இந்த திட்டத்தில் சேர்த்துக்க மாட்டோம். ஸோ டோக்கன்லாம் வரிசைப்படுத்திருக்கிறோம், பார்த்துக்கோங்க. பார்த்துக்கோங்க. ஒன்றாம் நம்பர்லேருந்து ஆரம்பிச்சிருக்கோம், வரிசைப்படுத்திருக்கோம். இதில் உங்களுடைய டோக்கன் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அனைவருடைய டோக்கனும் இதில் வரிசைப்படுத்தியிருக்கிறோம். இதில் யார் இந்த மாதம் கொடுக்கலையோ அவங்களோட டோக்கன் நம்பர் மட்டும் இதில் இருக்காது. ஸோ தயவு செஞ்சு எல்லாருமே அந்தந்த மாதம் குழுக்கள் கொடுத்துருங்க. பத்தாம் தேதிக்குள்ளே கொடுத்துருங்க. குழுக்களில் பரிசு பொருட்கள் விழுந்த பரிசு பொருட்கள் மட்டுமே கொடுக்கப்படும். பார்த்துக்குங்க. இப்போ அறுபதாவது நம்பர்லேருந்து காட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஒன்று செக் பண்ணிக்கோங்க, உங்களோட டோக்கன் நம்பர் இதில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இதில் இந்த மாதம் டோக்கன் குழுக்களுக்கு பரிசு கொடுத்த நபர்கள் மட்டுமே டோக்கனில் சேர்த்துருக்குறோம். கொடுக்காத நபர்களை இதில் சேர்க்க மாட்டோம். ஸோ அனைவருடைய டோக்கன் நம்பர்களும் இதில் இடம்பெற்றிருக்கு. ஸோ live போயிட்டுருக்குது, பாருங்கள். இந்த மாதம் பரிசு என்னவென்றால் ஆறுக்கு நாலு மரக்கட்டில், ஆறுக்கு நாலு மெத்தை. இந்த அதிர்ஷ்டசாலி வின்னர் யாருன்னு பார்க்க போகிறோம். ஸோ உங்களுடைய டோக்கன் இதில் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், உங்களுக்கு கொடுத்த ஃபார்மில் எல்லாமே கொடுத்துருக்குறோம்.
இன்னும் ஒரு சில நபர்கள் வாங்காமல் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு அட்டையை இந்த மாதம் கம்பல்சரி கொடுத்துருவோம். இந்த அட்டையை கேட்டு வாங்கிக்கோங்க. எதாவது டவுட்டுன்னா நம்மளுடைய நம்பருக்கு, இண்டிவிஜுவல் நம்பருக்கு மெசேஜாகவும் பண்ணலாம், இல்லை கால் பண்ணி கூட சொல்லலாம். ஸோ விழுந்த அனைவருக்கும் நிச்சய பரிசு உண்டு. விழுவாத நபர்களுக்கும் பரிசு உண்டு. கட்டிய பணம் வீண் போகாது. இதில் அனைத்து நபர்களையும் டோக்கன் இடம்பெற்றிருக்குது. டோக்கன் கொடுக்காத நபர்களும் டோக்கன் மட்டும் இதில் வெளியெடுத்திருக்கோம். ஸோ கம்பல்சரி அனைவருமே இந்த பரிசு திட்டத்தில் கலந்து கொண்டு ஆர்கே என்டர்பிரைசஸ் வளர்ச்சிக்கு சப்போர்ட் பண்ணுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை. ஸோ மென்மேலும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணி இந்த இரண்டாம் ஆண்டு குழுக்களை அடுத்து மூன்று நான்கு ஐந்து இந்த மாதிரி ஆக்க வேண்டும் என்பதே நம்முடைய இலக்கு. எல்லா நம்பரையும் பார்த்துக்கோங்க, ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் அனைவருக்குமே இந்த முறை கொடுத்துருக்குறாங்க. கொடுக்காத ஒரு சில நபர்களுடைய டோக்கன் நம்பர் மட்டும் இதில் இருக்காது. Hi friends, welcome welcome to R K Enterprise Sayalkudi. நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து, சாயல்குடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அருப்புக்கோட்டை ஏபி road A S mall எதிர்ப்புறம் நம்ம கடை இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவையான கல்யாண சீர்வரிசை சாமான், அதாவது பாத்திரம் பண்ணி சேர்த்து மொத்த பீரோ கட்டில் மெத்தை வாஷிங் மிஷின் சோஃபா செட்டு அனைத்தும் நம்ம கடையில் வாங்கிக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா குழுக்கள் சீட்டும் ஓடிக்கிட்டு இருக்குது. இதில் குழுக்கள் விழுந்தவர்களுக்கு இந்த அவங்களுக்கு கட்ட வேண்டிய பணம் என்னமோ ஆயிரம் ரூபா தான். ஆனால் விழுந்துச்சுன்னா பெரிய அமௌண்ட்டில் பரிசு இருக்குது. ஸோ இறுதி குழுக்கள் ஆரம்பம் ஆகி போகிறது. பார்த்துக்குங்க. எம்டி பானை, எம்டி பானை சரிங்களா. இந்த மாதம் வின்னருக்கு பார்த்தீங்கன்னா ஆறே காலுக்கு மரக்கட்டில், ஆறே காலுக்கு நாலு கட்டில், அதனுடைய மெத்தை பார்த்துக்கோங்க. எம்டி பானை ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம அடுக்கி வச்சிருந்த டோக்கனை ஃபுல்லாத்தையும் இதில் நம்ம இப்போ எடுத்து உள்ளே போட போகிறோம். இந்த டோக்கன் எல்லாத்தையுமே நம்ம உள்ளே போட போகிறோம். எம்டி பானை, அடுக்கி வச்ச டோக்கன் எல்லாத்தையும் வந்து உள்ளே போட போகிறோம்.
இந்த மாதம் யார் அந்த அதிர்ஷ்டசாலி வின்னர்னு பார்க்க போகிறோம். நிறைய பேர் நிறையா ஊர்லேருந்து போட்டிருக்காங்க. இந்த மாதம் அந்த அதிர்ஷ்டசாலி வின்னர் யாருன்னு பார்க்க போகிறோம். அப்படியே எல்லாத்தையும் உள்ள போட்டாச்சு. நல்லா கலரி விடுறோம். இந்த மாதம் யார் அந்த அதிர்ஷ்டசாலி வின்னர்னு பார்க்க போகிறோம். நல்லா குலுக்கியாச்சு. இந்த மாதம் நோக்கம் தம்பிங்க வா, தூக்கி விடு.
பன்னெண்டு
யார் அந்த அதிர்ஷ்டசாலி வின்னர்னு பார்க்க போகிறோம். ஒரே ஒரு டோக்கன் மட்டும் எடுக்கணும், சரியாப்பா? சரியா? ஒரே ஒரு நீங்கள் இப்போ கேமரா ஒரே ஒரு டோக்கன் இந்தா, இந்த பானையிலேருந்து ஒரே ஒரு டோக்கன் மட்டும் எடுங்க. ஒன்றே ஒன்று. யார் அந்த அதிர்ஷ்டசாலி? நம்பர் நானூற்றி நாற்பத்தி நாலு, நானூற்றி நாற்பத்தி நாலு, நானூற்றி நாற்பத்தி நாலு அந்த அதிர்ஷ்டசாலி வின்னர்
நம்பர் வந்து
யார்? அந்த நானூற்றி நாற்பத்தி நாலு முருகன் முதுகுளத்தூர் அவர்களுக்கு ஆறுக்கு நாலு மரக்கட்டு மற்றும் அதன் தேவையான மெத்தை. ஸோ உங்களுடைய பரிசை ஆர்கே என்டர்பிரைஸில் வந்து பரிசு தொகையை பரிசு பொருளை பெற்று செல்லுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். டோக்கன் நம்பர் நானூற்றி நாலு,
அப்பா நானு
நாற்பத்தி நாலு.
சரி நானூற்றி நாற்பத்தி நாலு, நானூற்றி நாற்பத்தி நாலு
நானு நான் நானே
நானூற்றி நாற்பத்தி நாலு முத்து முருகன் முதுகுளத்தூர்.
நானே.
ஆறுக்கு நாலு கட்டில் வின்னர்.
மீசை இன்னும் போகலடா ஆச்சிக்கு. மீசை இன்னும் போகல.
ஸோ இன்றே நமது குழுக்கள் நிறைவடைகிறது. ஸோ இது போக இதே போல் யார் அந்த அதிர்ஷ்டசாலி வின்னர்னு அடுத்தடுத்த மாதங்களை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எல்லாரும் பணம் கட்டாதவங்க கொஞ்சம் சீக்கிரம் குயிக்காக கட்டிடுங்க. பத்தாம் தேதிக்குள்ளே கட்டிடுங்க. அடுத்த மாத குழுக்களை இதே போல் நம்ம நான் சனி சனி பிளான் பண்ணியிருந்தோம், அது நமக்கு செட் ஆக முடியுது. ஸோ அடுத்த வாரத்துலேருந்து ஞாயிறு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இனிமேல் ஞாயிறு ஞாயிறு குழுக்கள் நடக்கிற மாதிரி, அதாவது மாதத்தின் கடைசி ஞாயிறு, அது நாலாவது ஞாயிறாக இருக்கலாம், ஐந்தாவது ஞாயிறாக கூட இருக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக குழுக்கள் நடைபெறும். ஆதரவளித்த அனைத்து நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் நன்றி. நானூற்றி நாற்பத்தி நாலு டோக்கன் நம்பர்.
பார்த்துக்கோங்க, நானூற்றி நாற்பத்தி நாலு முருகன் முதுகுளத்தூர். உங்களுடைய பரிசு தொகை சாயல்குடி ஆர்கே என்டர்பிரைஸில் வந்து போட்டு முறை நீங்கள் கலந்துருங்க. நன்றி, வணக்கம்.
நானே.
அப்பா, இதை பிக்கலாமா? அப்பா, இதை பிக்கலாமா? ஆ.
என்னன்னு?